ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதுக்கூரில் இருக்க பெரமையா கோயிலுக்கு வந்திருக்கோம். அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வர வழியில் வந்தோம். ஸோ ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம். கோயிலுக்கு வந்தாலே ஒரு மன நிறைவோடு இருக்குது. ஸோ இங்கே வந்துட்டோம். சரி, இப்போ இங்கே வந்து சாமி கும்பிட்டு நம்ம கிளம்பலாம். ஏற்கனவே நம்ம வந்து செல்வா விலாக் சேனலில் வந்து கோழியை அறுத்தோம், கெடா அரிச்சு கெடாங்கிறேன் இது அறுத்தோம் இல்லையா, சேவை அறுத்தோம் இல்லையா, அது இந்த கோயிலுக்கு தான் அறுத்தோம். சரி வாங்க சாமி கும்பிட்டு உங்களை மீட் பண்ணுறேன். பூ கட் பண்ணிட்டாங்க பாட்டி.
மாலை வரலமாடா.
வேணாம் பாட்டி, இந்தாங்க.
பாப்பா
வாங்க நம்ம போய் சாமி கும்பிடுவோம்.
பாப்பா சாமி கும்பிட
இந்தாங்க, இந்த தானிமா 10 ரூபா அந்த உண்டியல்ல போடு. இந்த பொடி தட்டலையா?
தட்டில் போடுங்க.
சரி, அந்த சோத்தாங்கையில் வாங்க, வச்சுக்கோ,
அப்படியே பாப்பாவுக்கு தட்டில் போடுங்க.
தட்டில் போடு.
அதில் போய் தட்டில் பாப்பா பூசி விடுவார். இப்படி இல்லை
சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க. ஐயா பெருமையா. சூடங்க அமிக்கையில் கும்பிடணும். போய் தொட்டு கும்பிடுங்க எல்லாரும், ஓடு தொட்டு கும்பிடு தானிமா.
பூசிக்கோங்க தாத்தா.
ம்
என்ன முடிக்க வாயா வந்துக்க.
ஆக்காட்டு. ம் வாங்கிட்டு அடுத்த அண்ணா.
வீரமணியை ஊத்திட்டல.
நீ ஐயா மாதிரியே உனக்கு இருக்கணும்னு.
ஆ ஆத்து பார்த்துட்டு இருக்கும் பாருங்க.
நம்ம பைக்கு கொண்டு போய் போடணும்.
தர்ணிமா அங்கேருந்து குங்குமம் எட்டு வாங்க தர்ணிமா. அந்த பூ எங்க? பூ எங்க அத்தை? அது மேலே வை. ம், அவ்வளோதான். அவ்வளோதான். ம், சரி வாங்க போகலாம். ரியாவுக்கு வந்து மீசை வந்துட்டுருக்காரு. நல்லா இருக்கா? வாடா, செப்பல் போட்டியா? தண்ணி வேணுமா?
ம்.
தியாவுக்கு வேணுமான்னு கேளு.
வேணுமா?
அப்பிகிட்ட கொண்டு போய் இங்கே இருக்க, இங்கே ஒரு மிரர் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பெருமையா சுவாமி ஆலயம். இங்கே வந்தோம், சாமி கும்பிட்டோம். சரி ஓகே, இந்த விலாக் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மதுக்கூர் ரோட்டில் தான் இருக்கும். ஸோ வந்தீங்கன்னா கண்டிப்பாக யாராவது மீட் பண்ணுங்கள், சாமியை வந்து கும்பிட்டு போங்க. ஸோ நீங்களாம் வந்து கும்பிட்ருக்கீங்களான்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தனி பாய்.
பாய்.
வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.